வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய காதல் என்னும் புயல், அத்தியாயம் 5. வாரத்தில் பல தடவைகள் அவள் சாமான்கள் வாங்க கடை தெருவுக்கு போக நேர்ந்தது. சூப்பர் மார்க்கெட்டில் நுழைந்த போதெல்லாம் அவளையும் அறியாத அவள் கண்கள் ஆவலுடன் அவனை தேடின. அதற்கு பின் அவள் அவனை கடை தெருவில் எங்குமே சந்திக்கவில்லை. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? அவள் அந்த அங்காடிக்குள் வரும்போது அவனும் சாமான்கள் வாங்க வர வேண்டும் என்று ஏதேனும் நிபந்தனையா என்ன? ஆனாலும் அவனை மீண்டும் சந்திக்க வேண்டும் போல தவிர்க்க இயலாத ஒரு அவா மனதை விழுங்குவதை உணர்ந்தாள். சுகந்தி வேலையை நின்று வந்ததும் அவளுக்கு காஃபி டிஃபன் கொடுத்துவிட்டு வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் அம்மாவிடம் உத்தரவு வாங்கி கொண்டு அந்த பிள்ளையாரை தரிசிக்க அவள் போய் வந்து கொண்டிருந்தாள். மிச்சம் இருந்த 500 சுற்றுகளை முடிக்க அந்த அலமேலு அம்மாளும் அங்கே வரவில்லை. அவளுக்கு மிகவும் ஏமாற்றமாகத்தான் இருந்தது. அடக்க மாட்டாத அவளில் ஒரு நாள் அவள் பிள்ளையாரை தரிசித்த பின்னர் கொஞ்சம் காய்களை வாங்கி கூடையில் போட்டு நிரப்பிக்கொண்டு வேகமாக கால்நடையாகவே மருந்தீஸ்வரன் கோவில் தெருவை நோக்கி நடந்தாள். வாயில் முன்பக்கத்தை விளக்கை போட்டுவிட்டு சாயங்கால வேலை சம்பிரதாயத்தை ஒட்டி சிறிது நேரம் கதவை திறந்து வைக்க முற்பட்ட அலமேலு திகைத்து போனாள். அந்த பெண் பவித்ரா கையில் காய்கறி கூடை கணக்க வாயிலில் நிற்பதை கண்டாள். வாமா உள்ளே, உன்னை பற்றி ரொம்ப நான் நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். நீ செய்த உதவியை கௌதமிடம் சொன்னேன். முகவரி கூட சரியாக வாங்கி வச்சுக்கலையே. நேரே போய் நன்றி தெரிவிக்க முடியாவிட்டாலும் ஒரு 2 வரி கடிதத்தில் எழுதி தெரிவிச்சிருப்பேனேன்னு வருத்தப்பட்டு கொண்டான். நீ வந்தது நல்லதா போச்சு. உள்ளே வந்து உட்காரு. ஆமாம், கடை தெருவுக்கு போயிருந்தியா? வாழைப்பூ வாங்கியாந்திருக்கிறியே. நான் கூட போகணும்னு நினைச்சேன். இந்த முட்டி நோவு வெகு தூரம் நடக்க முடியறதில்லை. வாழைப்பூ வடைக்கறினா கௌதமுக்கு ரொம்ப பிரியம். திகைப்பு கலந்த மகிழ்ச்சி அவளுக்கு. அலமேல் சொன்ன அந்த உணவு தயாரிப்பு அவளுக்கு மிகவும் பிடித்தமானதாச்சே. கொஞ்சம் மலிவாக கிடைச்சதுன்னு 2 பூ வாங்கிட்டேன். ஒன்று உங்களுக்கு எடுத்துக்கோங்க. விலையை வாங்கிக்கிறதா இருந்தால் எடுத்துக்கிறேன், இல்லாட்டா அலமேலு தயங்கினாள். ஒன்று செய்யுங்கோ, ஏதாச்சும் உங்கள் பேரனுக்கு பலகாரம் செய்து வச்சிருந்தா அதை சாப்பிட கொடுங்க. பதிலுக்கு நான் ஒரு பூ வச்சுட்டு போகிறேன். சிரித்தாள் பவித்ரா. ரொம்ப முக்கார பொண்ணு நீ, உட்காரம்மா. உபசரித்தபடி அவள் கொடுத்த வாழைப்பூவை மகிழ்ச்சியுடன் வாங்கி கொண்டு உள்ளே சென்றவள் தட்டில் 2 மசால் வடையுடன் வந்தாள். காஃபியும் வடையும் தயார் செய்து வச்சிருக்கேன். பிளாஸ்கிலே ஊற்றி வச்சிருந்ததாலே அப்படியே சூடாக காஃபி இருக்கு, சாப்பிடுமா. உபசரித்தபடி முக்காலி மீது டம்ளரையும் தட்டையும் வைத்தாள்.
கிழவி உள்ளே ஏதோ காரியமாக போனதும் ஒரு வடையை கையில் எடுத்து கடித்தபடி எழுந்து நின்று அந்த படத்தை விளக்கொலியில் உற்று பார்த்தாள் பவித்ரா. உண்மையிலே போட்டோவை எடுத்த நண்பன் நன்றாகவே எடுத்திருந்தான். அந்த கண்களில் மிதந்த கனிவையும் உதட்டில் மலர்ந்த புன்னகையையும் ரசித்தபடி நின்றவள் ஓசைப்படாது உள்ளே வந்தவனை கவனிக்கவில்லை. நம்ம வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காப்புல இருக்கே, யாரு? கேட்டபடி முற்றத்தில் இறங்கி காலை கழுவ செம்பு நீரை கையில் எடுத்தவன் குரல் கேட்டு திடுக்கிட்டு திரும்பினாள். அவனும் ஒரு கணம் அதிர்ந்து போனான். நீங்க நீங்க என்ற தடுமாற்றத்துடன் முடிக்கும் முன் பாட்டி அலமேலு உள்ளே இருந்து வந்து விட்டாள். அன்னைக்கு சொன்னேனே, நான் கோவிலில் மயக்கமாக இருந்தப்போ உதவின ஒரு பொண்ணுண்டு, அவதான். இவள் பேர் பவித்ரா. அப்படியா என்றவன் காலை கழுவி கொண்டு கொடியில் தொங்கிய துண்டில் கையை துடைத்தபடி கூடத்துக்கு வந்தான். ரொம்ப நன்றி, நேரிலேயே சொல்ல வாய்ப்பு கிடைச்சது பற்றி மகிழ்ச்சி முறவழித்தான். உட்காருப்பா, உனக்கு டிஃபன் கொண்டு வரேன். பாட்டி உள்ளே மறுபடியும் ஓடினாள். காது மணல்கள் சூடாக்கி நெஞ்சு படபடப்பதை அறிந்தாள் பவித்ரா. மன்னிச்சுக்கோங்க, அன்னைக்கு சூப்பர் மார்க்கெட்டில். அவள் முடிக்கும் முன் அவன் குறுக்கிட்டான். பார்த்து நடக்காதது என் குற்றம், அதை நான் அப்பவே மறந்துட்டேன். உட்காருங்க, நிற்கிறீங்களே. என் பாட்டி உங்களை ரொம்பவும் புகழ்ந்தாங்க. நேரில் வந்து நன்றி சொல்லத்தான் ஆசைப்பட்டேன். தினசரி என் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வர இந்நேரம் பிடிச்சிடுது. அதுவும் சில நாளாக ஸ்கூட்டர் வேற ரிப்பேர். பஸ்ஸில் தான் வந்தேன். வாசல் கதவு அகலமாக திறந்து கிடந்தது. ரொம்ப நேரம் பாட்டி மாலை வேலையில் திறந்து போட்டு வச்சிருக்க மாட்டாங்களே, பயப்படுவாங்களோன்னு மெல்ல வந்தேன். நீங்கள் திரும்பி கொண்டு நின்றுக்கிட்டு இருந்ததிலே அடையாளம் தெரியலை. மறுபடியும் நாம் சந்திப்போம்னு நான் நினைக்கலை. எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்திருப்பதை பற்றி சந்தோஷம். மெலிதாக அவன் முறவழித்த போது பதில் ஏதும் பேச தோணாது மௌனமாக நின்றாள் பவித்ரா. வடையை பாட்டி காரமாக சுட்டிருப்பாங்க. மிளகாயை கடிச்சிட்டிங்களா? தண்ணீர் கொண்டு வந்து தரேன் கூறிக்கொண்டே மூலையிலிருந்த மண் கூச்சாவிலிருந்து கண்ணாடி டம்ளரில் நீரை வார்த்து அவள் முன் முக்காலியில் வைத்தான். அத்தனை காரமாக இல்லை, உப்பு மறைப்புமா ருசியாக செய்திருக்காங்க, எனக்கு பிடிக்கிறது. எனக்கும் உப்பு உரப்புமாக இருந்தால்தான் பிடிக்கும் என்ற போது அவனது கண்கள் அவளை கனிவாக பார்த்தன. உணவிலே அவர்களிடையே அநேக பொருத்தங்கள் இருக்கும் போலிருக்கே. பாட்டி டிஃபனுடன் அங்கே வந்து கலந்து கொண்டதும் அவர்களிடையே நிலவிய தயக்கம் தெளிந்து போனது. கலகலப்பாக வெகு நாளைய நண்பர்கள் போல் இருவரும் பேசத் தொடங்கினார்கள். கொஞ்ச நேரம்தான் பேசினார்கள். அதற்குள் அவள் எத்தனை கண்டுபிடிப்புகள் செய்துவிட்டாள். அவனுக்கும் கர்நாடக சங்கீதத்தில் பிடிப்பு, பாரதி கவிதைகளில் ஈடுபாடு, நீல வண்ணம் அவனுக்கு பிடித்த வண்ணம். எத்தனை மன ஒற்றுமை. நேரம் அதிகமாகிவிட்டதை உணர்ந்து திடுக்கிட்டு எழுந்தாள். செம்பில் மீதமிருந்த நீரில் கை கழுவி முடித்து துடைத்து கொண்டு விடை பெற்று கொண்டு கிளம்பினாள். இருங்கோ, நானும் கூட துணையா உங்க தெருவரை வரேன் என்று கூறிய கௌதம் எழுந்து அவசரமாக கை கழுவி துடைத்து கொண்டான். ஆமாம் அப்பா, காலம் கெட்டு கிடக்கு, இருட்டி போச்சேன்னு எனக்கே கவலையாத்தான் இருந்தது. நீ கூட போய் அவங்க வீட்டு வரை கொண்டு விட்டுட்டு வா, பாட்டியும் பரிந்துரைத்தாள். இவளது காய்கறி கூடையை தான் தூக்கி கொண்டு துணையாக அவளுடன் கூட ஜோடியாக அவன் நடந்தான். பல முறை கடைக்கண்ணால் அவனை மெல்ல திரும்பி பார்த்து கொண்டே மெல்ல நடந்தாள் பவித்ரா. நெற்றி மீது காற்றில் புரண்டு விழுந்த சுருண்ட முடியும் தீர்க்கமான மூக்கும் செதுக்கினது போன்ற உதடுகளும் அரும்பு மீசையுமாக அவன் அழகாகவே தான் இருந்தான். அடுத்த முறை சந்திக்கும் போது இன்னும் சில விவரங்கள் அவளுக்கு தேவைப்பட்டன. எந்த ஊரை சேர்ந்தவன், என்ன ஜாதி, என்ன வேலை செய்கிறான், படிப்பு என்ன இத்தியாதிகளை அறிந்து கொள்வது நல்லது. தாத்தா அவளிடம் மிகவும் பாசத்துடன் பழக தொடங்கிவிட்டாலும் காரியத்திலே கண்ணாக இருப்பார். அவருக்கு படிப்பு, உத்தியோகம், சம்பளம், ஜாதி இத்தியாதி என்பன முக்கியமாச்சே. தனக்குள்ளே சிரித்தபடி குடியிருப்பு முனையிலே கூடையை அவனிடமிருந்து வாங்கி கொண்டாள். மிக்க நன்றி. விடை பெற்று கொண்டாள். ஒழிந்த போது வீட்டு பக்கம் வந்து போங்கள், பாட்டிக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க வருவதை ரொம்ப விரும்புவாங்க என்றான் மெல்லிய குரலில் கௌதம். உங்களுக்கு என்று மௌனமான பார்வையில் கேட்டபடி அவள் விடை பெற்று கொண்டு வேகமாக மேலே நடக்க தொடங்கினாள். நெஞ்சு பரவசத்தில் படபடத்தது. மேனி முழுவதும் ஒரு இன்ப சிலிர்ப்பு. இத்தனை நாழியாச்சேன்னு கவலைப்பட்டுட்டேன். சுகந்தி மகளின் சிவந்த முகத்தை கவலையுடன் பார்த்தாள். பவித்ரா ஏதும் சொல்லவில்லை. என்ன சொல்வதற்கு இருக்கிறது? முதல் முதலாக ஏற்பட்ட சிறு அறிமுகம். அதற்குள் என்ன சொல்லிவிட முடியும்? அவளுக்கு அவனை ரொம்பவும் பிடித்துவிட்டது. ஆனால் அவன் மனநிலை பெண்களிடம் மிகவும் மரியாதையாக பழகுவான் என்று அவன் பாட்டி சொல்லியிருக்கிறாளே. ஒரு சமயம் மரியாதையை உத்தேசித்து தான் அவன் மென்மையாக பண்பாக அவளிடம் பேசி பழக முயன்றானோ? அவனை பற்றி பலவித சிந்தனைகளில் மூழ்கி போனாள். அன்று ஞாயிற்றுக்கிழமை. அம்மாவும் வீட்டில் இருந்தாள். காலை காஃபி பலகாரத்துடன் ஒரு இனிப்பையும் தயாரிக்க வேண்டும் என்று அம்மா உத்தரவிட்ட போது அவளுக்கு வியப்பு. உனக்கு செய்ய தெரியாட்டி சாமான்களை எடுத்து வை, குளிச்சுட்டு வந்து நானே கொஞ்சம் சுஜி கிளறிடுறேன். எதுக்கு காலை வேளையில் இனிப்பு? தாத்தா அவனை பற்றி ஏற்கனவே கல்யாண தரகிடம் சொல்லி வச்சிருந்தார். நேற்று கடை தெருவுக்கு போயிருந்தப்போ அந்த தரகர் தேடிக்கிட்டு வந்தாராம். உன்னை பார்க்க இன்னைக்கு காலையிலே ஒரு வரன் வீட்டவங்களை அழைச்சிட்டு வராராம். என்கிட்ட இதை ஏன் சொல்லலை? அசட்டு பெண்ணே, கல்யாணத்துக்கு நிற்கிற பெண்ணை 4 வரன் வீட்டவங்க வந்து பார்க்கறது தானே பழக்கம். பார்த்தவங்களுக்கு பிடிக்கணும். நமக்கு வரதட்சணை இதெல்லாம் கட்டுப்படியாகணும். பிறகு தானே கல்யாணம். உன் ஜாதகத்தை ஏற்கனவே தரகர் சில காப்பி எடுத்து வச்சிருந்தார். பிள்ளையோட ஜாதகத்துக்கு ரொம்ப பொருத்துதாம். ஜாதகம் பொருந்திட்டா போதுமா அம்மா? மனது பொருத்த வேண்டாமா? நான் இப்போ கல்யாணம் வேணும்னு நான் சொன்னேன். ஒரு பெண்ணை வீட்டிலே எத்தனை நாள் அம்மா வச்சு காப்பாற்ற முடியும்? காலாகாலத்தில் கட்டி கொடுத்து உங்கள் கதி என்னாச்சு? எனக்கு கல்யாணம் வேணாமா? எவனும் என்னை வந்து பார்க்க தேவையில்லை. நான் என்ன கடை பொம்மையா? இல்லை சந்தையில் கொண்டு வந்து நிறுத்தி வச்சிருக்கிற பசுமாடா? இது மாதிரியெல்லாம் நீ பேசக்கூடாது. படிச்சுட்டோம்னு திமிரா எதிர்த்து பேசினா தாத்தாவுக்கு பிடிக்காது. தாத்தா உனக்கு படிப்பு கொடுத்தார். இப்போ ஒரு நல்ல இடத்துல வாழ்க்கை அமைச்சு கொடுக்க விரும்புகிறார். அவருக்கு மட்டும் வயசும் தள்ளாமையும் இல்லாதிருந்தால் தாமே பல இடங்களுக்கு சென்று தேடி ஒரு நல்ல வரனை முடிச்சிடுவார். அவளுக்கு கோபமும் சிரிப்பும் சேர்ந்து வந்தன. உங்களுக்கு தேடி முடிச்ச நல்ல இடம் என்னாச்சு என்று கத்தி கேட்க வேண்டும் என்ற ஆவேசம். அழுகையும் துக்கமும் மனதில் புரள அவளால் பேச முடியவில்லை. நான் ஒருத்தரை விரும்புகிறேன், சொல்லவும் துணிவில்லை. அவன் யார், ஜாதி இத்தியாதி ஒன்றுமே தெரியாது என்றால் தாத்தா கோபத்தில் குதிப்பார். மேலும் கௌதம் அவளை விரும்புகிறான் என்பதும் தெரியாதே. ஐயோ ஓவென்று அலறி அழ வேண்டும் என்ற ஆத்திரத்தில் அவள் குளியல் அறைக்கு ஓடி கதவை தாளிட்டு கொண்டாள். குழாயிலிருந்து அண்டாவில் கொட்டிய தண்ணீரை போல அவளது கண்கள் நீரை தாரையாக ஓடவிட்டன. அம்மா தாத்தா, எனக்கு கல்யாணம் வேண்டாம், இப்ப வேண்டாம் விசுவிக் கொண்டிருந்தாள். 10 மணி அளவில் வாயிலில் வந்து நின்ற டாக்ஸியில் ஒரு கும்பல் வந்து இறங்கியது. அந்த கட்டை குட்டை மனிதர் தான் தரகரா? அவளுக்கு எரிச்சலாக இருந்தது. சில தினங்களுக்கு முன்னர் வாங்கிய அந்த பச்சை சில்க் புடவையை உடுத்தி கொண்டு மிதமான ஒப்பனையில் அவள் அம்மா எடுத்து தந்த தட்டுகளில் காராபூந்தியும் சொஜியும் எடுத்து வந்து மேசை மீது வைத்தாள். காஃபி டம்ளரை கொண்டு வந்து வைத்தவளை விழுங்குகிறவன் போல பார்த்தான் ஒரு தொங்கு மீசை இளைஞன். அவன்தான் மாப்பிள்ளையாக வர முயலும் வரனா? அவன் அருகில் உட்கார்ந்திருந்த சில்க் ஜிப்பாக்காரர் தந்தை போலிருக்கு. அதுக்கு அடுத்த அந்த உயர கொண்டை பெண்மணி காஞ்சிபுரப்பட்டில் வியர்த்து வழிந்து கொண்டிருக்கும் காலனா அகல குங்குமக்காரி தாயார் போலிருக்கிறது. யார் இன்னும் இரண்டு ஆட்கள்? பையனுக்கு மாமனாகவோ மச்சானாகவோ இருக்க வேணும். பெண் பார்க்கும் படலம் ஒரு தமாஷான விழாவாயிற்று. அங்கங்கே வயிற்றுக்கு இனிப்பும் காரமும் நல்ல காஃபியும் போட்டு கொண்டு வந்து நிற்கும் பெண்ணை ஏற இறங்க மதிப்பீடு செய்ய வந்திருக்கும் வெற்று பட்டாளங்கள். வெறுப்புடன் கை குவித்து வணங்கிவிட்டு உள்ளே சென்று விட்டாள். வீடு மிகவும் சிறியதாகையால் முன்னறையில் அவர்கள் பேசியது அவள் காதுகளில் நன்றாக கேட்டது. நல்லா சமைப்பா, பிஎஸ்சியில் பாஸ் பண்ணியிருக்கா. பாட்டு சொல்லி வைக்க ஆசைப்பட்டோம், சந்தர்ப்பம் சரியா அமையலை. அப்பா என்ன செய்கிறார்? தாத்தா தொண்டையை செருமுகிறது கேட்டது. பவித்ராவின் நெஞ்சு படபடவென்று துடித்தது. காதை கூர்மையாக்கி கொண்டாள். என் மகளை அவள் கணவர் டைவர்ஸ் செய்து விட்டதாலே தாத்தா வார்த்தைகளை விழுங்கி கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு அமைதி முன்னறையில், மயானத்தின் பெரும் அமைதி. கண்ணாடியை பார்த்து லேசாக தனக்குள்ளே சிரித்து கொண்டாள் பவித்ரா.
அப்பாவின் விவாகரத்து ஒரு வெடிகுண்டாக அவர்களிடையே விழுந்து விட்டிருக்கிறது போலும். சிறிது பொழுதில் கும்பல் புறப்பட்டு போய்விட்டது. தாத்தா ஒன்றும் பேசாத மௌனமாக இருந்தார். அம்மா பேயறிந்தவள் போல முகம் பொலி விழுந்து ஈரமாகிவிட்ட கண்களை தாழ்த்தி கொண்டு விட்டு வீட்டு வேலைகளை கவனித்து கொண்டிருந்தாள். 2 தினங்களில் தபாலில் ஒரு கார்டு வந்தது. நெய்யில் செய்த இனிப்பை தின்று விட்டு போனதற்கு நன்றி கடனாக அந்த வரனின் தந்தை ஒரு கவரில் விஷயத்தை எழுதியிருக்கலாம். கையில் எடுத்தவர்கள் படித்து தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த அவலத்தை என்று ஆத்திரப்படுகிறவன் போல ஒரு கார்டில் எழுதியிருந்தான் கடன்காரன். நாங்கள் வரதட்சணை சீரிதுகளை விட குடும்ப கௌரவத்தை மிகவும் போற்றுகிறவர்கள். விவாகரத்தான ஒரு பெண் எங்களுக்கு சம்பந்தியாக அமைவதை குடும்பம் விரும்பவில்லை. மன்னிக்கவும். முகத்தில் அடித்தது போல சி, இந்த பெண் வேண்டாம் என்று அவளை அந்த சில்க் ஜிப்பா ஒதுக்கிவிட்டதே. கோபத்துடன் பற்களை அழுத்தமாக கடித்து கொண்டு காடை தாத்தாவின் பார்வைக்கு பட மேஜை மீது வைத்தாள். வேண்டும், இப்படி 4 பேர் வந்து மொத்தினால்தான் கிழவருக்கு புத்தி வரும். தாத்தாவுக்கு ஏற்பட்ட அவமானத்தை ரசித்து தனக்குள் சிரித்து கொண்டாள். தொடர்ந்து அது மாதிரியான சம்பவங்கள் சில ஏற்பட்ட போது அந்த அவமானம் தாத்தாவை மட்டும் பாதிக்கவில்லை, தன் வாழ்க்கையையும் பாதிக்கிறது என்று புரிந்தது. தன் மனதையும் உறுத்துகிறது என்று புரிந்தது. அடுத்தபடியாக தாத்தா பத்திரிகை விளம்பரம் ஒன்றுக்கு எழுதி போட்டிருந்தார். வந்த பதிலை அவர் உறக்கப்படுத்திவிட்டு முன்னறையில் கீழசிங்கமாக முன்னும் பின்னும் உலாவியபடி கூச்சலிட்டு கொண்டிருந்தது கேட்டது. இந்த பாவி பையில் தன் சொந்த சுகத்துக்கு என் மகள் வாழ்க்கையை பலி கொடுத்து விட்டு போனது போதாது போல பேத்தியின் வருங்காலத்தையே மண்ணாக்கி விட்டிருக்கானே, எதுக்காக உங்க மகளை அவள் கணவர் விவாகரத்து செய்தார்னு கேட்கிறான் இந்த தடியன். ஊர் முழுவதும் நான் காரணம் என்னான்னு விளம்பரப்படுத்தணுமா? கத்தினார். அம்மா முகம் வெளுத்து உற்சாகம் குன்றி துவண்டு போனாள். இன்னொரு வரன் தாத்தாவின் வெகு தூர உறவினர் மூலம் வந்தது. ஜாதக பரிமாறல் வேகமாக நடந்தது. முடிவில் வேறு இடத்தில் பையனுக்கு நிச்சயமாகிவிட்டதாக தகவல் கிடைத்தது. தாத்தாவுக்கு அன்றும் ஒரு பெரும் ஆவேசமே வந்துவிட்டது. பிள்ளை வீட்டில் என்ன தப்பு தண்டா நடந்திருந்தாலும் நாம பொறுத்துக்கணும். ஏன்னா அவன் ஆண் பிள்ளை. பெண் வீட்டு பக்கம் தவறி போய் ஒரு தகராறு நடந்துட்டுதுன்னா அந்த பழியை ஒரு பாவம் இல்லாத பொண்ணு சுமக்கணும். இது என்ன அக்கிரமம்? இவள் தங்கச்சி சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு எதிர் வீட்டு பையனோடு ஓடி காதல் கல்யாணம் செய்ததாக ஊரே தெரிஞ்ச விஷயம். அது தப்பு இல்லையா? என் மகளை அவள் கணவன் விவாகரத்து செய்தது என் மகள் தப்பு போலவும் அந்த தப்பை என் பேத்தி அவள் பரம்பரையெல்லாம் அனுபவிக்கணும் போல அல்லவா செய்தி சொல்லி அனுப்பியிருக்கிறான்? கூக்குரலிட்டார். அப்பொழுதுதான் பவித்ரா பத்திரகாளியாகி போனாள். அம்மாவிடம் ஓடி வந்தாள். கை வேலையை போட்டிவிட்டு கண்ணீரை துடைத்து கொண்டு நின்றவளிடம் கோபமாக கேட்டாள். ஒரு நாள் வரும் சொல்றேன்னு வாக்கு கொடுத்தீங்கல்ல, அதை இப்போ சொல்லுங்க. என் தகப்பன் அதான் அந்த பிரபல தொழிலதிபர் நரேந்திரன் உங்களை ஏன் தள்ளி வச்சார் சொல்லுங்க, அதட்டலாக கேட்டாள். என்னாலே சொல்ல முடியாது, அதை மட்டும் கேட்காதே. அம்மா விம்மி விம்மி அழுது தொலைத்தாள். தாத்தாவிடம் கேட்க துணிவு இருக்கவில்லை. மாமாவிடம் கேட்டால் வேண்டாம், மாமி இல்லாததையும் சேர்த்து கதையாக அளந்து விடுவாள். அவளுக்கு உண்மை தெரிந்தாக வேண்டும். இது அவளது வருங்கால பிரச்சனை. யாரிடம் கேட்பது? யாரிடம்? என்ன யோசனை? அந்த நிகழ்ச்சிக்கு காரணமான அவளது தந்தையிடமே போய் கேட்டால்? எதிர் வீட்டு டெலிஃபோன் டைரக்டரியில் வீட்டு முகவரியை பார்த்து குறித்து கொண்டாள். அன்று அம்மாவின் அலுவலகத்து விடுமுறை நாள். வீட்டு வேலைகளை அம்மாவிடம் ஒப்படைத்துவிட்டு தோழி நிர்மலாவை பார்க்க போவதாக சொல்லிவிட்டு தாத்தாவிடமும் அம்மாவிடமும் விடை பெற்று கொண்டாள். எங்கேயாவது போய் வரட்டும், நீ வீணாக கட்டுப்படுத்தாதே, ஏற்கனவே குழந்தை மனம் அதிர்ந்து போயிருக்கிறாள். தாத்தா சொல்லிவிட்டதால் அம்மா மறுப்பு தெரிவிக்கவில்லை. துணியுடன் அடையார் பஸ்ஸை பிடித்து கிளம்பிவிட்டாள். அப்பப்பா, எத்தனை பெரிய பங்களா! வாசலில் நின்ற கூர்காவிடம் இந்தியில் பேசினாள். ஷைலா அம்மாவின் சிநேகிதி பார்க்க வந்திருப்பதாக சொல்லி மெல்ல தோட்டத்திற்குள் அச்சத்துடன் நுழைந்தாள். கன்று குட்டிகள் போல வெள்ளை உடம்பில் கருப்பு தீட்டுகள் காட்டும் நாய்கள் ரெண்டு பாய்ந்தோடி வர பதறி போனாள். சீசர் ஆண்டனி என்று அவைகளை அதட்டி கொண்டு வந்த ஆள் அவளை வெறித்து பார்த்தார். யாரம்மா நீ? டொனேஷனுக்கா? வேலை சிபாரிசுக்கா? நல்ல சமயம் பார்த்து வந்திருக்க. இந்த கூர்க்காக்கு மூளை கிடையாது. எப்படி கேட்காம உள்ளே விட்டான்? சார், நான் வந்து அவசரமாக திரு நரேந்திரனை பார்க்கணும். திமிரி கொண்டு குதித்த நாய்களின் கழுத்து பட்டியை இழுத்து பிடித்து கொண்டு நின்ற அந்த மனிதன் எரிச்சலோடு பதிலளித்தார். அவரை பார்க்க முடியாது. அவர் இங்கே இல்லை. அப்பாயின்மெண்ட் இல்லாது மடமடவென நுழையது தர்மசத்திரம் இல்லை, கத்தினார். பின்னர் கூர்க்காவிடம் திரும்பி அவளுக்கு இந்தி தெரியாது என்ற நினைப்பில் இறைந்தார். மடத்தனமா ஏன் இவங்களை உள்ளே விட்ட? அம்மாவுக்கு உடம்புக்கு அதிகமாகி ஆஸ்பத்திரியிலே கிடக்குறாங்க. ஐயா கோமலா நர்சிங் ஹோமுக்கு சித்த முன்னாடி தானே கிளம்பி போனார். வீடே அமர்க்கலப்படுது. இப்போ பார்த்து இந்த பொண்ணை எதுக்கு உள்ளே அனுப்பின? யாரையும் உள்ளே விடாது தெரியுமா? தூக்கி வாரி போட்டது அவளுக்கு. அவள் சிற்றன் என்கிற அந்த பீப்பாய்க்கு உடம்புக்கு சுகம் இல்லையாமே, ரொம்ப அதிகம்னு சொல்கிறாரே. அவங்க உடம்பு சுகமாக்கி வீடு வந்து சேர்ந்துட்டாங்கன்னா யாரிடம் கேட்டு தெரிந்து கொள்வது? எப்பொழுது அவள் தன் அப்பாவை பார்ப்பது? மனம் சோர்ந்து வீடு திரும்பினாள். அவள் உள்ளத்தை குடைந்த அந்த கேள்விகளுக்கு விடை அடுத்த நாள் பத்திரிகையிலே கிடைத்துவிட்டது. வாசலில் மிதியடி அருகே பத்திரிகை பையன் போட்டுவிட்டு போன காலை நாளேட்டை கையில் எடுத்தாள். மேலே வாரியாக பக்கங்களை புரட்டி கொண்டு பார்த்து உள்ளே பார்த்தவள் அதிர்ந்து போய் நடையிலே நின்று விட்டாள்.
பிரபல தொழிலதிபர் திரு நரேந்திரன் அவர்களது மனைவி திருமதி சுபத்ரா நேற்று மாலை ஒரு தனியார் மருத்துவமனையில் காலமாகிவிட்டார். துக்க செய்தியாக படத்துடன் ஒரு சில வரிகள் காணப்பட்டன. பரபரப்புடன் பத்திரிகையை முன்போல மடித்து கொண்டு முன்னரை மேஜை மேல் வைத்தாள். அவள் தாத்தாவுக்கு ஒரு வக்கிர குணம். காலை பத்திரிகையை அவர்தான் முதலில் பிரித்து படிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதில் உள்ள செய்திகளின் சூடு தணிந்துவிட்டது போல முணுமுணுப்பார். அவள் அப்பா தான் பிரபல தொழிலதிபர் நரேந்திரன் என்பது அவளுக்கு தெரியாது போல தாத்தா காலை காஃபி பலகாரம் சாப்பிடும்போது தமது மகளிடம் கூறிக்கொண்டிருந்தார். இப்போ அவன் என்ன பண்ண போறான்? மூணாந்தரம் கட்டிப்பானா? பணம் பணம்னு பேயா அலைஞ்சான். பணம் வாழ்க்கையில் சுகத்தை கொடுத்ததா? ஜாடையாக மகளிடம் சொல்லி கொண்டிருந்தார். தாயார் சொன்ன பதில் அவளுக்கு கேட்கவில்லை. ஆனால் ஊகிக்க முடிந்தது. அந்த 10ஆம் பஸ்ஸில் என்ன சொல்லியிருப்பாள்? ஆயுசு முடிஞ்சு போச்சு, போயிட்டா. அதை பற்றி நாம் விவாதிப்பதிலே பயன் என்ன என்று தத்துவம் பேசியிருப்பாள். வழி மறைப்பது போல அந்த பீப்பாய் உடம்புக்காரியின் குறுக்கீடு இனி இல்லை. இதுதான் நல்ல சமயம். ஒரு சில நாள் பொறுத்து அப்பாவை போய் நேரில் கண்டு விவாகரத்து செய்த காரணத்தை அவர் வாய் மூலமே கேட்டு தெரிந்து கொண்டாக வேண்டும். என்ன சொல்கிறார் பார்ப்போம். காத்திருந்தாள். 15 தினங்களுக்கு பின் மறுபடியும் அவள் அடையாறு பஸ் நிலையத்திலிருந்து அந்த பங்களா வாசலுக்கு வந்து நின்றாள். ஹிந்தியில் பேசியும் கூர்க்கா இந்த முறை அவளை உள்ளே விட மறுத்துவிட்டான். அந்த இரு டால்மேஷியன்களும் பலத்த குறைப்புடன் மூடியிருந்த கேட்டின் மீது வந்து தொப்பென்னு விழுந்து பயமுறுத்தின. அதே மல்ஜிப்பா மனிதர் வீட்டுக்குள்ளிருந்து இன்னொரு நாய் போல ஆங்காரமாக வெளிப்பட்டார். ஏமா, உனக்கு புத்தி இருக்கா? அப்பாயின்மெண்ட் இல்லாமல் அவரை பார்க்க முடியாதுன்னு சொன்னேன். அப்பவும் வந்திருக்க. இப்போ சொல்கிறேன், இன்னும் 3 மாசத்திற்கு அவரை நீ பார்க்கவே முடியாது. அவர் நேற்று ராத்திரி பிளேனில் அமெரிக்காவுக்கு ஓய்வாக இருக்க கிளம்பிவிட்டார். அம்மாவோடு போக திட்டமிட்ட சுற்றுப்பயணம். தம் மன வருத்தத்தை மறக்க போயிருக்கிறார். ஆமாம், நீ யார் அம்மா? உன்னை எங்கேயோ பார்த்தாப்பல இருக்கே, கேட்டார் ஆச்சரியத்துடன். என்ன நீங்கள் வேற எங்கேயும் பார்த்திருக்க முடியாது சொல்லிவிட்டு வேகமாக திரும்பினாள். அந்த மல்ஜிப்பா ஏன் அப்படி கேட்டார் என்ற ரகசியம் அவளுக்கு தெரியும். அவள் அம்மா ஒரு தடவை சொல்லியிருக்கிறாள், உன் முகவாயும் உதடுகளும் அப்படியே உங்கள் அப்பாவை உரிச்சு வச்சுக்கிட்டு எங்கே போயிடும் ஜாடை என்று ஒரு தடவை அவள் சொல்லிவிட்டிருக்கிறாள். மல்ஜிப்பா கண்களில் அந்த ஜாடை தென்பட்டு விட்டிருக்கிறது. தினமும் அந்த முகத்தை பார்த்து பழகியவர் அவர். அதனால் எங்கே பார்த்தோம் இந்த முகத்தை என்று திணறுகிறார். பஸ் நிலையத்தை நோக்கி நடந்தவள் திடீரென்று சிரித்தாள். அதைத் தொடர்ந்து துக்கம் பலமாக நெஞ்சை அழுத்துவதை அறிந்தாள். மகளுக்கு தமது முகஜாடியில் சிறிதை கொடுத்துவிட்டு அவள் வாழ்விலே ஒரு தீராத களங்கத்தையும் கூட கொடுத்து விட்டிருக்கிறாரே இந்த அப்பா. விவாகரத்து செய்யப்பட்ட சுகந்தியின் மகள் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். பிரபல தொழிலதிபர் நரேந்திரன் மகள் என்று அந்தஸ்து அவளுக்கு இருக்கு. அவள் அவரது மாஜி மகளாச்சே. கண்களில் பொங்கிய கண்ணீரை அடக்கி கொண்டாள். யாரிடமாவது தன் மனதை அழுத்தும் அந்த துயரத்தை சொல்லி ஆறுதல் பெற வேண்டும். யாரிடம் சொல்வது? அவளுக்கு என்று உற்ற தோழிகள் யார் இருக்கா? யார் யார்? என்ன காரணத்தினாலும் அவளுக்கு அன்று கௌதமை பார்க்க வேணும் போலும் அவனிடம் பேசி உற்சாகமாக சிறிது நேரம் சிரிக்க வேண்டும் போன்ற ஆவல் கழுத்தை பிடித்து தள்ளும் ஒரு பலத்த உந்தல் ஏற்பட்டது. அது ஒரு விடுமுறை நாள் ஆனதினால் கௌதம் கட்டாயம் வீட்டில் இருப்பான் என்ற யூகத்தில் பஸ்ஸை விட்டு இறங்கியவள் மருந்தீஸ்வரன் கோயில் தெருவை நோக்கி நடந்தாள். குளித்து முடித்த பின் லுங்கியும் படியனுமாக பாட்டிக்கு சமையலில் உதவ கட்டமனை மீது முட்டைக்கோசை வைத்து பொடியாக நறுக்கி கொண்டு நின்றான் கௌதம். திறந்த வாயில் வழியே ஓசைப்படாது வந்து நின்றவளை திரும்பி பார்த்து முகம் சிவந்து போனான். வாங்கோ, எதிர்பார்க்கவே இல்லை. பாட்டிக்கு வயசாச்சு இல்லையா, அதனாலே ஓய்வு நாளில் கூட உதவுற பழக்கம், சங்கோஜத்துடன் சொன்னான். வாமா வா, சொன்னா கூட கேட்கறதில்லை இந்த பிள்ளை. கூட கூட சமையலறையில் வந்து கூத்தடிப்பான். அதில் தப்பு என்ன பாட்டி, சாப்பிட மட்டும் வந்து உட்காரலாம். கொஞ்சம் அதுக்கு உதவி செஞ்சா ஆண் பிள்ளைகளின் கௌரவம் தேஞ்சா போயிடும். எங்கள் அம்மா வேலைக்கு போவாங்க, ஆண் பிள்ளை போல அவங்க சம்பாதிக்க வேண்டியிருக்கு. பெண்கள் ஆண்களைப் போல சரிசமமாக இருக்க ஆசைப்பட்டு படித்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. ஆண்கள் கூட அவங்களுக்கு வீட்டு வேலைகளில் ஒத்துழைக்கிறதுலே தப்பு என்ன? நல்லா சொல்லுங்க இந்த பாட்டிக்கு. ஆண் பிள்ளைனா ஏதோ கடவுள்னு நினைப்பு. அவங்க மறந்து போய் கூட ஒரு டம்ளரை தூக்கக்கூடாதுன்னு கொள்கை. பாட்டி பார்த்துக்கோங்க, காலம் மாறி போச்சு. ஆணும் பெண்ணும் உத்தியோகம் வீட்டு வேலையெல்லாம் பகிர்ந்து செய்வதில் தப்பில்லைன்னு இந்த காலத்திலே எல்லோரும் நினைக்கிறாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நான் என்னப்பா கண்டேன்? நான் பழங்காலத்தை கட்டை. சிரித்தபடியே உட்காருமா, கொஞ்சம் இருந்துட்டு போயேன். நான் சமைக்கிறதை நீ சாப்பிட்டுட்டு பார்த்து போகலாம். ஒரு நாளைக்கு உன்னை அழைச்சி என் கையாலே சாப்பாடு போடணும்னு நினைச்சேன். நீயே வந்துட்ட என்றாள் கிழவி மகிழ்ச்சியுடன். இருந்து எங்களோடு சாப்பிடுங்க, வற்புறுத்தலாக கெஞ்சலாக அன்பாக கேட்டுக்கொண்டான் கௌதம். காலம் முழுவதும் இருக்க எனக்கு சம்மதம்தான். அப்படி ஒரு ஆசை புயலாக என் மனதை ஆட்டி படைக்கிறது, தனக்குள்ளே சொல்லி கொண்டவள் மோகனமாக முறவழித்தாள். ஒரு நிபந்தனை, நானும் பாட்டியும் சமைப்போம். நீங்கள் குறுக்கே புகுந்து குளறாமல் ஏதாவது படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படியே செய்கிறேன். கௌதம் சிரித்தான். பாத்தியா, ஒரு இளம் பெண் சொன்னதும் சரின்னு ஒத்துக்கிட்டான். இந்த கிழவி பேச்சை கேட்கிறதே இல்லை. கேட்பானா? கிழவி குறும்புத்தனமாக சிரிக்க கூடவே அவர்கள் சிரிக்க அந்த வீடு மகிழ்ச்சியில் கலகலத்தது. இதுவரை அறியாத ஒரு நெருக்கமான நேச உணர்வில் பவித்ரா பல நாள் பழகியவள் போல அவர்களுடன் மனதால் இணைந்து கொண்டாள்.